Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்களுக்கான கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அதே போல் அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது, ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் நியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரிய புராணம். இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கலித்தொகை. தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை புறநானூறு. பண்டைய தமிழர்களோட வாழ்க்கை முறையா இருக்கட்டும், வீரமா இருக்கட்டும், அவங்களுடைய கொடை புகழ் எல்லா வரலாற்று சான்றுகளையும் கொடுத்த ஒரு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் தான் எட்டு தொகையில உள்ள இந்த புறநானூறு. அதனால தான் இதை தமிழ் கருவூலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குறிஞ்சி பாட்டு. அகவர் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? அகவர் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெருங்கதை. சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நேமிநாதம். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பத்துப்பாட்டு. அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருவாசகம். இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பதிற்று பத்து. கடைக்காப்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? கடைக்காப்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தேவார பதிகங்கள். இரட்டை காப்பியங்கள் என்ற அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் எது? இரட்டை காப்பியங்கள் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். விடை சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை முதுமொழி காஞ்சி.
குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை மணிமேகலை. அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் எது? அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குண்டலகேசி. குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நாலடியார். ஏன் அப்படின்னா திருக்குறளை போலவே அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால் பகுப்பு எந்த நாலடியார் நூலுக்கும் இருக்கு. வேளாண் வேதம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் போல இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, இதுவும் ஒரு அறநூலாக இருக்கும். ஸோ திருக்குறள் இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இதுலேயும் இருக்கிறதுனால இதை குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. விடை குட். அடுத்து குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. அடுத்து குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். ஓகேவா? தொன்னூல் விளக்கம் இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம் இது எல்லாமே வீரமாமுனிவரோட நூல். ஸோ குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டா தொன்னூல் விளக்கம். குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படும் நூல் எது? குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படும் நூல் எது? விடை பிள்ளை தமிழ். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்ற பாராட்டப்படும் நூல் எது? தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று பாராட்டப்பெறும் நூல் எது? விடை திருக்குறள். புறப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். புறப்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். விடை புறநானூறு. ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை சிலப்பதிகாரம். மணநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். மணநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை சீவக சிந்தாமணி. ராமாவதாரம், ராமகாதை, கம்ப சித்திரம், கம்ப நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ராமாவதாரம், ராமகாதை, கம்ப சித்திரம், கம்ப நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை கம்பராமாயணம். திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் புராணம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். திருத்தொண்டர் புராணம், சேக்கிழார் புராணம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை பெரிய புராணம். குட்டி தொல்காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் தொல்நூல் விளக்கம்.
வஞ்சி நெடும்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். வஞ்சி நெடும்பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை பட்டினப்பாலை. கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொ சாரி கற்றறிந்தார் ஏத்தும் தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். கற்றறிந்தார் ஏத்தும் தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை கலித்தொகை. அதாவது பாடல் வரியில வந்திருக்கும் கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அது மென்ஷன் பண்ணக்கூடியது எது அப்படின்னா கலித்தொகையை. அடுத்தது புறம், புறம்பாட்டு, தமிழர் வாழ் வரலாற்று களஞ்சியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். புறம், புறம்பாட்டு, தமிழர் வரலாற்று களஞ்சியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை புறநானூறு. பானாறு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். பானாறு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை பெரும்பாணாற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். கூத்தராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை மலைப்படுகடாம். இது பத்து பாட்டு நூல்கள்ல இருக்கு. ஸோ ஆற்றுப்படை நூல்கள்ல இதுவும் ஒன்று. கூத்தராற்றுப்படை என்ற அடைமொழியால் அழைக்கப்படுவது மலைப்படுகடாம். பெருங்குறிஞ்சி, நெஞ்சராற்றுப்படை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். பெருங்குறிஞ்சி, நெஞ்சராற்றுப்படை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு, பத்து பாட்டு நூல்கள்ல ஒன்று. காப்பிய பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். காப்பிய பாட்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை குறிஞ்சிப்பாட்டு. உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்திர வேதம், திருவள்ளுவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்திரவேதம், திருவள்ளுவம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை திருக்குறள். பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சுந்தரரின் பதிகங்கள். அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை மணிமேகலை. புலவராற்றுப்படை, முருகு, கடவுளாற்றுப்படை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். புலவராற்றுப்படை, முருகு, கடவுளாற்றுப்படை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை திருமுருகாற்றுப்படை. வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி திருக்குறள் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி தொல்க சாரி குட்டி திருக்குறள் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நாலடியார். இதுவே குட்டி தொல்காப்பியம் அப்படின்னா தொன்னூல் விளக்கம், குட்டி திருக்குறள் அப்படின்னா நாலடியார்.
தமிழ்மறை வேதம், திருவாய்மொழி போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். தமிழ்மறை வேதம், திருவாய்மொழி போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை குறுந்தொகை. முதுமொழி, உலக வசனம், பழமொழி போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை பழமொழி நானூறு. முதுமொழி, உலக வசனம், பழமொழி போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. ஃபைனல் கொஸ்டின், இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. குரத்திப்பாட்டு, குரம், குறவஞ்சி நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். குரத்திப்பாட்டு, குரம், குறவஞ்சி நாடகம் போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை குற்றால குறவஞ்சி. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், அகவல் காப்பியம், கொங்குவேல் மாக்கதை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அகவல் காப்பியம், கொங்குவேல் மாக்கதை போன்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். விடை பெருங்கதை. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் குரூப் ஃபோருக்கான full test one and two வந்து கண்டக்ட் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் தெரியுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.